பிறந்து இருபத்தி நான்கு மணித்தியாலம் கடப்பதற்கு முன்னர் சிசுவை பொல்லால் அடித்து கொலை செய்து எரியூட்டிய பெண்ணொருவரை புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவு மல்லிகைத்தீவு பகுதியில் நேற்று அதிகாலை இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் மல்லிகைத்தீவு பகுதியில் பெண்ணொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளதுடன் மறுநாள் அதிகாலை ஆறு மணியளவில் கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பெண் சிசுவை உரப்பையொன்றினுள் இட்டு பொல்லால் அடித்து கொலை செய்த பின்னர் எரியூட்டியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். பெண்ணின் பதினான்கு வயது மகள் அதிகாலை பாடசாலைக்கு சென்று ஆசிரியர் ஒருவரிடம் சம்பவத்தை கூறியதை அடுத்து அந்த ஆசிரியர் போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கு முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கொலை செய்யப்பட்டு எரியூட்டப்பட்ட சிசுவின் சடலத்தை மீட்டதுடன் சிசுவின் தாயின சந்தேகிக்கப்படும் முப்பத்தெட்டு வயதான பெண்ணையும் கைது செய்தனர். சந்தேக நபரான பெண் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.